கை வீசிட்டு போயிட்டு என்ன பண்ணுறோம்? கேரி பேக் வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வந்து அந்த கேரி பேக் எடுத்து போட்டு தூக்கி வெளியே வீசிடுறோம். அல்லது குப்பையில் கூட போடுறோமா. அந்த குப்பையை என்ன பண்ணுறோம்? அப்படியே குப்பையை குப்பையை கொண்டு போய் போடுவோம். போடும்போது எங்கேயோ ஒரு பக்கம் காற்றுக்கு போய் நம்ம வீட்டுக்கிட்ட இல்லாட்டி எங்கேயோ ஒரு பக்கம் அடைச்சிக்குது. இந்த சமுதாயத்துக்குள்ளே எங்கேயோ ஒரு பக்கம் இருக்கும். அது மாதிரி இல்லாமல் இந்த சமுதாயத்தை வந்து பிளாஸ்டிக் இல்லாத சமுதாயம் உருவாக்கணுங்கிறதுக்காக plastic free Coimbatore, plastic free Tamil Nadu, plastic free India அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கி அந்த திட்டத்தின் மூலமாக இந்த பையை தயார் பண்ணியிருக்காங்க. இந்த பை தயார் பண்ணி சொன்னவங்களுக்கு வந்து நமக்கு ஒரு பை வருது. இது மாதிரி ஒரு நாடு முழுவதும் போகுது. பல கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க. இந்த பல கோடி ரூபாய் எதுக்காக செலவு பண்ணுறாங்கன்னா, நாமெல்லாம் நல்லா இருக்கணும். நாங்கள்லாம் ஸ்கூலுக்கு வரும்போது தண்ணி கேன் கொண்டு வந்து இல்லை, நாங்கள்லாம் வாட்டர் can கொண்டு வந்து இல்லை, சாப்பாடு டிஃபன் பாக்ஸ் கொண்டு வருவோம், ஆனால் வாட்டர் can கொண்டு வர மாட்டோம். ஆனால் நீங்களாம் இப்போ வாட்டர் can கொண்டு வர வேண்டியிருக்கு. இந்த சூழ்நிலை இப்படியே போச்சுன்னா நமக்கு வந்து மழை இல்லாமல் போயிடும். அப்போ மரங்கள் வந்து வளராமல் போயிடும், மரங்கள் இல்லாமல் போயிடும். அது மாதிரி போகும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுடைய குழந்தைகள் வரும்போது நீங்கள் வந்து இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது விட்டுட்டு போகணும்னா இந்த பொருளை உபயோகப்படுத்தி சமுதாயத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும். ஏன்னா உங்களுடைய வாரிசுகள் வரும்போது நாங்கள் எப்படி வாட்டர் can கொண்டு வராமல் இருந்தோமோ அது மாதிரி இப்போ நீங்கள் வாட்டர் can கொண்டு வந்துருக்கீங்க. அவங்களாம் வந்து ஒரு ஏர் டேங்க் கொண்டு வந்துருவாங்க. இப்போ வாட்டர் can மாதிரியே காற்று அதில் அடைச்சி கொண்டு வருவாங்க. இங்கே வந்து சுவாசிக்கப்பட அதை எடுத்து வாயில் வச்சு சுவாசம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை வந்துடும். அப்படி வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த திட்டத்தை வந்து சொல்கிறோம். அதிலே குறிப்பாக பள்ளி மாணவர்கள்ட்ட கொடுக்குறோம், பொதுமக்கள்கிட்ட கொடுத்துருக்குறோம். பொதுமக்கள்கிட்ட வந்து அதிகமாக கொடுக்குறத பள்ளி மாணவர்கள்ட்ட தான் கொடுக்குறோம். ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் போய் இந்த பையை கொண்டு கொடுத்துட்டு இதுக்குள்ளே ரெண்டு நோட்டீஸ் இருக்குது, படிச்சு பாருங்கள். ஒன்று வந்து பிளாஸ்டிக் தீமை பற்றி இருக்குது, இன்னொன்று வந்து பறவைகளுக்கு தண்ணி வைக்கணுங்கிறதுக்காக வந்துருக்குது. பறவைகளுக்கு ஏன் தண்ணி வைக்கணும்? இந்த மாதிரி கோடை காலங்களில் பறவைகள் மேலே பறந்து போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வாய் எப்படி விழுந்து போயிட்டுருக்கு, வாயை இப்படி விழுந்து போயிட்டுருக்கு. அதுக்கான தாகத்துக்கு போயிட்டுருக்கு. நமக்கெல்லாம் தண்ணி வேணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? வாயை திறந்து யார்கிட்டயும் கேட்போம் இல்லையா? வாங்கி குடிச்சுக்குவோம். அல்லது காசு கொடுத்தாவது வாங்கிடுவோம், காசு இருக்கிறவங்க வாங்கி குடிச்சுக்குவோம். அந்த பறவைகள் என்ன பண்ணும்? தேடி போயிட்டே இருக்கும் தண்ணியை. தண்ணி எங்கே இருக்குதோ அங்கே போய் குடிச்சு, கிடைச்சதுன்னா தண்ணியை குடிச்சு அது பொழைச்சிக்கும். அப்படி இல்லைன்னா பொழைக்க முடியாமல் இந்த சம்மரில், இந்த கோடை காலங்களில் பறவைகள் நிறையா இறந்து போகுது. நமக்கும் அந்த மாதிரி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த காலத்துல கோடை விடுமுறைன்னு வச்சுட்டாங்க. வெயில் காலத்தில் நமக்கு ஒரு மாதம் லீவு விடுவோம். இப்போ நம்ம பரீட்சையெல்லாம் முடிஞ்சோன்னே நமக்கு என்ன பண்ணுறாங்க? கோடை விடுமுறை வருதா ஒரு மாதம். அந்த மாதிரி அந்த கோடை விடுமுறை காலங்களில் அந்த பறவைகளை நம்ம காப்பாற்றணும். அதுக்காக நம்ம வீடு.